கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, சாத்தான் கையில் உன்னை ஒப்பு கொடுக்க மாட்டார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஒரு காரியத்தை எப்பவுமே நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். ஆண்டவர் என்னை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார், ஒப்பு கொடுக்க மாட்டார். மனுஷன்கிட்ட கர்த்தர் விட்டு கொடுக்க மாட்டார், சாத்தான்கிட்ட ஒப்பு கொடுக்க மாட்டார், ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டார், சாத்தான் கையில் கொடுக்க மாட்டார். வேதம் சொல்லுது, சங்கீதம் 31 8வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. சத்துருவின் கையிலே என்னை ஒப்பு கொடுக்க மாட்டா. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு மனுஷங்க உலகத்து கையில், மனுஷங்க கையில் நம்மளை ஒப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் தேவன் அப்படி அல்ல, ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டான். ஒப்பு கொடுக்காத தேவன் நம்முடைய தேவன். தானியேல் என்கிற மனுஷனுக்கு விரோதமாக தேசாதிபதிகள் எழும்பினாங்க, அதிகாரிகள் எழும்பினாங்க, ஆளுகையில் இருக்கிறவங்க எழும்பினாங்க. கர்த்தர் ஒப்பு கொடுத்தாரா? ஒப்பு கொடுக்கல. யோசேப்புக்கு ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. யோசேப்பு கர்த்தர் சத்துருடைய கையில் ஒப்பு கொடுத்தாரா? இல்லை. மாறா ஆதியாகமம் 41:41 யோசேப்பை தேசத்தின் அதிபதியாக உயர்த்தினான். நல்லா கவனிச்சுக்கோங்க, உங்கள் எதிரி கையில், சத்துருடைய கையில் கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். சத்துருகளுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். சத்துருகளுக்கு முன்பாக உங்களை கர்த்தர் மேன்மைப்படுத்துவா, ஒரு நாளும் ஒப்பு கொடுக்க மாட்டா. அப்படி நீங்கள் ஒரு பிரச்சனையில் மாட்டிருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களுடைய தவறு நிமித்தமாக தான் இருக்கலாம். ஒரு முறை யோசுவா, ஆண்டவரே சத்துருடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி புலம்புகிறான், அழுகிறான். தன்னுடைய வஸ்திரங்களெல்லாம் கிழிச்சு புழுதி தரையில் அப்படியே படுத்து கிடக்கிறான். யோசுவா 7வது அதிகாரம் 10-13 வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆயி பட்டணத்தில் தோத்ததுனால, ஆயி பட்டணத்தில் சத்துருடைய கையில் கர்த்தர் கொடுத்ததுனால புலம்புகிறான். கர்த்தர் சொன்னார், எலும்பு, உன்னுடைய தவறு நிமித்தமாக நான் ஒப்பு கொடுக்கல, உன் கூட இருக்கிற ஆகான் என்கிற ஒரு பொல்லாத மனுஷனால், ஆகானுடைய பொல்லாத கிரியையினால், ஆகானுடைய இச்சையினால் நான் ஒப்பு கொடுத்தேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, யோசுவா மறுபடி கர்த்தருக்குள்ள புதுப்பித்தான். அந்த ஆகானை நிர்பந்தம் பண்ணினான். யோசுவா 8வது அதிகாரம் 1-2 வசனத்தில் கர்த்தர் சொல்றாரு, நீ இப்போ மறுபடியும் சுதந்திரித்து கொள். மறுபடியும் சுதந்திரித்து கொண்டான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, மனுஷன் கையில் கொடுக்க மாட்டார், சாத்தான் கையில் உங்களை கொடுக்க மாட்டார். உங்களுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸ், உறவுகள் யார் கையிலையும் உங்களை கொடுக்க மாட்டார். ஒரு நாள் ஒரு வயசான அம்மா ஐயா என்கிட்ட ஜெபம் பண்ணும் பொழுது சொன்னாங்க, ஐயா, நாங்கள் இதுவரைக்கும் நானும் என் மனைவி பிள்ளைகள் எல்லாரும் நல்லா வாழ்ந்துட்டோம். இனியும் நாங்கள் யாரும் கைக்கு முன்னாடி போய் கையேந்தி நிற்கக்கூடாது. ஆண்டவர் எங்களை ஒப்பு கொடுக்கக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் இது வரைக்கும் சத்துருடைய கையில் ஒப்பு கொடுக்கல, இனியும் கொடுக்க மாட்டார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, சத்துருடைய கரத்தில் இவர்களை ஒப்பு கொடுக்காம பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.